உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகளும் அதன் பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்து அந்த குரு பகவான் கடந்த காலகட்டங்களில் ஆறாம் வீட்டில் இருந்து அதனால் நிறைய மன உளைச்சல், இடமாற்றங்கள், தன்னை சார்ந்தவங்க தனக்கு வேண்டியவங்க தனக்கு பகையாகிறது, அது மட்டும் இல்லை குடும்பத்திலேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ளேயும் ப்ளஸ் குடும்ப ரீதியில் தான் பெற்ற பிள்ளைகள் ரீதியிலையும் இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சவங்க தனுசு ராசி அன்பர்கள். ஏன்னா நாலாம் வீட்டில் ராகு வேறையா, இந்த ராகு உங்கள் நிம்மதியை கெடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு மணி நேரம் சந்தோஷமாக இருந்தால் ஒரு நாள் பூரா வலி வேதனைகளை அனு வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த ராகுவுக்கு பவர் உண்டு. அது மட்டும் இல்லை, இது ஆரோக்கியத்தை நிறைய பேருடைய ஆரோக்கியத்தையும் கெடுத்துருச்சு. பேக் பெயின், நரம்பு ஜவ்வு சார்ந்த விஷயங்களில் மோசமான ஒரு மன அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் இது கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதுவும் பேக் பெயின்ன்றது கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, உங்களுடைய வேலையவே உங்களை செய்ய முடியாத அளவுக்கு எல்லாமே இது பிரச்சனைகள் உருவாக்கிடுச்சு. அப்படி நிறைய பாதிப்புகளை சந்தித்த நீங்கள் உங்களது வாழ்க்கையில் மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும், வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட செயல்கள் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நைன்டி நைன் பர்சன்ட் இறங்கி முடித்தாலும் எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் கடைசி நேரத்தில் அதை ட்ராப் ஆகி அது டவுன் ஆகி அது அப்படியே உங்களுடைய முயற்சிகளுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆயிடும் நினச்சி ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் தான் அதிகமாக சந்திச்சிருக்கிறீங்க. இதனுடைய விளைவுகளால் என்ன ஆயிடுச்சுன்னா, எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் எவ்வளோ நீங்கள் இறங்கி ஒவ்வொரு வேலைகளையும் மூவ் பண்ணாலும் கடைசி நேரத்தில் அது ட்ராப் ஆகக்கூடிய நிலைமை இன்னைக்கு, நாளைக்கு, அடுத்த நாள் இப்படியே எதிர்பார்த்து பார்த்து இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகி இதனால் ஒரு புறம் வரவு செலவு பிரச்சனைகள் எல்லாம் டவுன் ஆகி சில நெருக்கடிகள் ஒரு புறம் இல்லாமல் இந்த நெருக்கடிகளால் குடும்பத்தில் இருந்த நிம்மதி சந்தோஷங்களும் கெடக்கூடிய அளவுக்கும் அதனால் சில மன உளைச்சல் அடையக்கூடிய நிலைக்கும் ஆளாயிட்டீங்கன்னு சொல்லலாம். இப்படி நிறைய மன அழுத்தங்களை கடந்து வந்த நீங்க உங்களது அந்த முயற்சிக்கு ஒரு சக்சஸ் கிடைக்குமான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு சரியாக அந்த gurupeyarchi பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல். அந்த குரு ஏழாம் வீட்டிற்கு வந்திருக்காரு. அவரது பார்வை டைரக்டாக உங்களுடைய ராசியில விழுது. அதுவும் இந்த மாதம் தொடங்கி ஜஸ்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் தேதியே புதன் பகவான் பெயர்ச்சியாக ஏழாம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். அதே வீட்டில் தான் குரு இருக்கிறார். இதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, உங்களுடைய பாக்யாதிபதியும் ஆறாம் வீட்டில் தான் இருந்தார் சூரிய பகவான். அவரும் இப்போ ஏழாம் ஏழாம் வீட்டுக்கு வரார். அருமையான அமைப்பு. அப்போ சூரிய பகவானது பார்வையில் அரசு முயற்சி, அரசாங்க முயற்சிகளும் அரசு உத்தியோகம் சார்ந்து அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் பெனிஃபிட் கிடைக்க போகுது. உயர்தர வளர்ச்சி அடைய போறீங்க. இத்தனை நாள் உங்களால் மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, இதுக்கு மேலே தான் நீங்கள் உங்களுடைய கவுண்டவுன் தொடங்குது. உங்கள் வளர்ச்சிக்குரிய கவுண்டவுன் பெரிய லெவலில் ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்குது. ஒரு நல்ல குரோத்தை சந்திக்க போறீங்க. அதுலேயும் இந்த ஏழாம் பாவம் குரு பார்வை டைரக்டாக உங்கள் ராசி மேலே விழுது. அந்த பார்வை பதினொன்று லாபஸ்தானத்திலையும் விழுது, மூன்றாம் வீட்டிலையும் விழுது. அப்போ எப்பேற்பட்ட இடங்களில் இந்த குரு பார்வை உங்களுக்கு விழுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு முன்னும் பின்னும், அதாவது முன்னும் மூன்றாம் வீட்லேயும் பதினோராம் வீட்லேயும். ஆக இது ஒரு அருமையான ஏறுமுகமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அதுலேயும் சுக்கிர பகவான் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியும் ஐந்தாம் வீட்டில் நின்று டைரக்டா அவர் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ லாபஸ்தானத்தை குரு பார்வையும் விழுது, சுக்கிர பகவானது பார்வையும் விழுது. அதே நேரத்தில் செவ்வாய் பகவான், நீச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் அவர் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து ஐந்தாம் அதிபதியாக நின்று உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய லட்சியங்கள், உங்களுக்கு வேண்டி உங்களை விட்டு விலகி போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்துட்டு இருந்த அவர் கரெக்டாக இப்போ ஒன்பதாம் வீட்டிற்கு வந்துட்டார். அப்போது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல பஞ்சமாதிபதி நிற்கும் பொழுது உங்களுடைய ஆசைகள், அதிர்ஷ்டங்கள் கைகூடி வர நேரமாக இருக்கும். அப்போ உங்கள் வேலையில் ஒரு நல்ல குரோத் கிடைக்க போகுது. அது இத்தனை நாள் நடந்த சரிவுகளுக்கு ஆப்போசிட்டாக ஒரு நல்ல வளர்ச்சி நோக்கி கொண்டு போகிறீங்க. அந்த வேலை தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு வரவு செலவு குடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களை வந்து அடைய போகுது. நட்புகள் ரீதியில் ஒரு நல்ல ஒரு ஒரு அருமையான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு வந்து இந்த குரு பார்வை மூன்றாம் வீட்டில் விழுந்தால் நினைச்சதை முடிச்சிடுவீங்க, முடிக்காம தூங்க மாட்டீங்க. இத்தனை நாளாக இருந்த ஸ்பீடை விட இப்போ இன்னும் ஆக்டிவேட் ஆகி இன்னும் ஹை லெவலில் உங்களுடைய ஸ்பீடு இருக்க போகுது. அதுலேயும் லாபஸ்தானத்தில் விழுறதுனால எதில் அடி எடுத்து வச்சாலும் சக்ஸஸ்ஃபுல் ஆக போகுது. ஏற்கனவே தொழில் ரீதியில் நீங்கள் சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, சில அமௌண்ட்டெல்லாம் சில விஷயத்தில் போட்டால் அது பெருகும் போட்டிருப்பீங்க. அதெல்லாம் அதனால் எந்த வித ஒரு குரோத்தும் இல்லாமல் இத்தனை நாள் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு அப்படியே அழகாக கை கொடுக்க போகுது. அதனால் இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து ரிலீஃப் ஆகி ஒரு பெரிய லெவலில் தொழில் சார்ந்த ஒரு நல்ல உயர்தர வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலம், இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு வளர்ச்சிக்குரிய பாதையாக இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக தனுசு ராசி என்பர்களுக்கு பஞ்சமாதிபதி இங்கே நீச்சம் பெற்றதுனாலே புத்திரபாகியம் பிள்ளைகளுக்கு ஆரோக்கிய ரீதியிலையும் சரி, அவர்களது செயலும் சரி, தான் எதிர்பாராத விதமான அவர்கள் சில முடிவுகளும் சேர்க்கை சிநேகிதங்களாலையும் மன உளைச்சல்கள் அடையக்கூடிய நிலைமைகள் உண்டாக்கியிருக்கும். அதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அருமையான நேரமாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அமைய போகுது. குறிப்பாக சொல்லணும்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பம் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாடு வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில், ஒரு ஆன்லைன் சார்ந்த தொழில் எல்லாமே கை கொடுக்கும். கடந்த காலகட்டங்களில் ஆன்லைன் சார்ந்த வேலை தொழில் ரீதியில் நிறைய நஷ்டங்களை சந்தித்தவங்களுக்கு இப்போ அது கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். வாழ்வாதாரமே பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கெல்லாம் ஆன்லைனில் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தனுசு ராசி அன்பர்கள், நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய சிக்கல்களை சந்திச்சிருந்தாலும் அந்த சிக்கல்களால் இது எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்றத குழப்பங்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை சார்ந்த ரீதியில் சில குழப்பங்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பிஸ்னஸ் சார்ந்து இது முடிஞ்சது அடுத்தது கமிட்மெண்ட் கிடைக்கலன்ற ஒரு குழப்பம் எல்லாம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு அழகாக கை கொடுக்க போகுது. ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் அடைய போகிறீங்க. மொத்தத்தில் என்னை பொறுத்தவரையிலையும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக தான் இது இருக்க போகுது. ஏன்னா இருக்கிறதுலையே ராகு உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கு வந்தது மாபெரும் அசுர வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. நினைச்சதை முடிப்பீங்க, மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. அந்த ரீஎன்ட்ரி மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் ஹை பொசிஷன் டாப் கேட்டகரியில் இருக்க போகுது. நான் மீண்டும் சொல்கிறேன், நடந்த நெகட்டிவை நினச்சி கிடைக்கிற அந்த பாசிட்டிவை மிஸ் பண்ணிட வேண்டாம். சுபகாரியங்கள், திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகுது. ரொம்ப முயற்சிகள் எடுத்து கடந்த காலகட்டங்களில் மணவர வரைக்கும் போய் கூட ரிஜெக்ட் ஆகி வெளியில் வந்தவங்க இருப்பீங்க. இந்த முறை இறங்கி ஒரு அருமையான சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல ரிசல்ட் அதனால் அடைய போகிறீங்க. ஒரு அருமையான வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் இதுதான் லைஃப், இதுதான் வாழ்க்கை நினச்சி நம்பி கடைசி நேரத்தில் ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. அதற்கு பதிலடி கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது. அதனால் மீண்டும் உங்கள் நட்பு கிடைக்குமான்னு மற்றவங்க ஏங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுடைய செயல்களும் மற்றவங்க பார்க்கும் பொழுது பிரகாசமாக இருக்கக்கூடிய நிலை, தெய்வத்தினுடைய முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம் தான் நான் சொல்லுவேன். மூவ் பண்ணுங்க, முயற்சிகளை ஸ்ட்ராங்காக எடுங்க. பட் அர்த்தாஷ்டம சனி ஒரு பக்கம் நடக்குதுன்ற பயம் வேண்டியதே இல்லை, அதை பற்றி நினைக்கவே வேண்டாம். அதற்கு என்ன செய்கிறீங்கன்னா சனிக்கிழமையான கிளம்புடிங்க. சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து அசைவம் சாப்பிடாம காலையில் தலைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு மனசார தெய்வத்துக்கு கற்பூரத்தை ஏற்றி கும்பிடுங்க. முடிஞ்சால் அருகாமையில் கோயில் இருந்தால் விநாயகர் கோயிலுக்கு கூட போயிட்டு வாங்க. இல்லை சனி பகவான் கோயில் இருந்தால் போயிட்டு வரலாம், நல்லது. இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருந்தால் அங்கே போயிட்டு வாங்க. இப்படி தன்னுடைய சூழலுக்கு எது அருகாமையில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் மனசார கும்பிட்டு இல்லாத பட்சத்துக்கு சிலர் வேலையில் இருக்கிறேன், நான் ஒரு இடத்துல இருக்கிறேன், இங்கிருந்து நான் கோயிலுக்கு போக முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் இருக்கிற வீட்லேயே கற்பூரத்தை ஏற்றி கும்பிட்டு மனசார தெய்வத்தை வழிபட்டுட்டு அன்றைக்கி அசைவம் சாப்பிடாம மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. இதுவே அந்த அர்த்தாஷ்டம சனிலிருந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க. வண்டி வாகனங்களில் சற்று கவனத்துடன் செயல்படுங்க. மற்றவங்களை நம்பி ஒன்று சொல்கிறாங்கன்ட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக திடீர்னு போட்டு பண்ணிடாதீங்க. கொஞ்சம் யோசித்து அவசரம் இல்லாமல் இறங்கி செய்யுங்க. வண்டி வாகனங்களில் வாங்குறது பண்ணுறது ஒரு முறை ரெண்டு முறை நல்லா யோசித்து இறங்கி செய்வது நல்லது. ஆக உங்களுக்குரிய ஒரு கால அமைவுகள் இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப அவசியம். இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பலம் பெற்று நின்றால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மூணு பரலுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி டாப் லெவல் உங்களுக்கு வேலை செய்யும். அதுவே உங்களுக்கு மூணுக்கு கீழே வந்துருச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக மாறிடும். அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. திசா புத்திகள் அவசியம். அதனால் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அப்படி கேட்டு தெரிஞ்சு ஒரு முயற்சிகளும் முடிவுகளும் எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்தி.